போர்க்களத்துல போர் நடந்து கொண்டிருந்தது. ராமரோட வானரப்படை ராமரோட பேரை சொல்லிக்கிட்டே அவங்க ராட்சசர்களை அழிச்சுக்கிட்டே முன்னேறி கொண்டிருந்தாங்க. ராவணனோட படை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தோத்து போயிட்டு இருந்தது. எல்லா பக்கமும் மண் தூசியாவே இருந்தது.
பாக்குறதுக்கு இது வானர சேனை. அப்படி இருந்தாலும் இவங்க நம்மளையே எதிர்க்கிறாங்க. இந்த ராம நாமத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு. என்னோட ஆயுதம் லக்ஷ்மணனை தொட்டு பின்னாடி வந்துருச்சு. இவங்க சாதாரணமான மனுஷங்க இல்ல, இவங்க மாயாவி மனிதர்கள். இவங்கள அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன். முதல்ல அப்பாவை பார்த்துட்டு வரேன்.
மேகநாதன் போர்க்களத்திலிருந்து வெளியில வந்து தன்னோட அப்பாவான ராவணனை சந்திக்கிறதுக்காக ராஜமஹலுக்கு வந்து கொண்டிருந்தாரு. அவரு தன்னோட வாயு விமானத்துல அமர்ந்திருந்து தன்னோட அப்பாவை கூப்பிட்டாரு. ராவணன் மேகநாதனோட குரலை கேட்டதுமே அரண்மனையோட ஜன்னல் கிட்ட வந்தாரு.
மேகநாத், நீ இங்கயா? ரண பூமியிலிருந்து நீ முதுக காட்டி ஓடி வந்துட்டியா? இல்ல அப்பா, யுத்த பூமியிலிருந்து நான் ஓடி வரல. உங்ககிட்ட ஒரு கோரிக்கையோட தான் நான் வந்திருக்கேன். என்ன கோரிக்கை? அப்பா, உங்க கோவத்தை குறைச்சிக்கோங்க.
மேகநாதன் ராவணன் கிட்ட அகங்காரத்தை தியாகம் பண்ண சொல்லி கேட்டதுமே ராவணனுக்கு தன் மகன் மேலேயே கோபம் வந்தது. ராவணன் ரொம்பவே ஆக்ரோஷத்தோட இப்படி சொன்னாரு.
மேகநாதா, நீ யுத்த பூமியை விட்டு உன் மூஞ்சிய என்கிட்ட காட்ட வந்திருக்க. அது மட்டும் இல்லாம இந்த யுத்தத்தை நீ நிறுத்த சொல்ற. நீ யார்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கன்னு உனக்கு தெரியுதா? நான் ஒரு தசானன், தசானன். என் முன்னாடி சாவே வந்தாலும் நான் தோல்வியை ஒத்துக்க மாட்டேன். என்கிட்ட வந்து தோல்வியை ஒத்துக்க சொல்றியா நீ? அப்பா, நான் பயப்படலப்பா. நான் யுத்த பூமிக்கு போறதுக்கு தயாரா தான் இருக்கேன். அது என்னுடைய சௌபாகியம். கடவுள் கையில நான் கொல்லப்படுவேன். அந்த மனுஷங்களை நீ கடவுள்னு சொல்றியா? அந்த ஜனங்க எனக்கு மாயாவி மாதிரி தெரியறாங்க. உன் மேல கூட அவங்க ஏதோ மந்திரத்தை போட்டு வச்சிருக்காங்க. அதனால அவங்க பேச்ச நீ கேட்டுக்கிட்டே இருக்க. நீ யுத்தத்தை பண்ணாத, அரண்மனைக்கு போய் ஓய்வெடுப்போ. நான் தனியாவே அந்த ராமன் கிட்ட சண்டை போடுறேன். அந்த வானர சேனைய மண்ணுக்குள்ள அப்படியே புதைச்சு போடுறேன். இல்ல அப்பா, அவங்க என் மேல எந்த மந்திர சக்தியும் ஏவி விடல. என்னோட அனுபவத்தால நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் தவம் பண்ணியிருக்கேன். அவங்கள யாராலையும் தோக்கடிக்கவே முடியாது. அவங்களுக்கு நம்மள தோக்கடிக்க கண்டிப்பா தெரியும். ஆனா அந்த தோல்வியை நான் கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டேன். அந்த மூணு வில்லும் அவனை தொட்டு எப்படி திரும்ப வந்துச்சுன்னா அவங்கள தொடவே முடியாத போல அது வந்துச்சு.
என்னுடைய அனுபவம் சொல்லுது, அவங்க மாயா இல்ல, ஸ்வயம் நாராயணன். மேகநாத், அப்பா சொல்ல கேக்குறது ஒரு மகனோட கடமைதான். ஆனா இங்க அரண்மனையில நான் தூங்க வரல. யுத்த பூமிக்கு நான் திரும்ப போகத்தான் உங்ககிட்ட இங்க வந்திருக்கேன். உங்களுக்கு நான் சொல்லத்தான் வந்தேன். நீங்க தப்பா அந்த நாராயணனை கோவப்படுத்தி வச்சிருக்கீங்க. என்னோட சௌபாகியம், நான் நாராயணனோட கையில சாக போறேன். அது எனக்கு ரொம்ப பெரிய பெருமை. நீ அவனை நாராயணன் சொல்ற, அவன்கிட்ட பயந்து இங்க அப்பா கிட்ட பெருமையா சொல்ல வந்திருக்கியா? அவங்க மூணு பேருமே ஜெயசாலியா ஆகணும்னு நீ நினைக்கிறல்ல, அவங்கள சிவனுக்கு ஒப்பிடுற நீ. அவங்க மறுபடியும் வனவாசத்துக்கு போவாங்க. கண்டிப்பா இந்த யுத்தத்தை நினைச்சு பார்ப்பாங்க.
இதை கேட்டு மேகநாதன் ரொம்ப வேதனைப்பட்டாரு. ஏன்னா தன்னோட அப்பாவான ராவணனே அவரை ஒரு கோழைன்னு சொன்னாரு. ஆனா தன்னோட கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு தன்னோட அப்பாவை எப்படியாவது புரிய வைக்க பார்த்தாரு. ஆனா ராவணன் அவர் சொல்றது எதையும் கேட்க விரும்பல.
அப்பா, மரணம் ஒரு உண்மை, அதை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த சாவு ஒரு கடவுள்கிட்ட கிடைக்குதுன்னா அது எனக்கு சௌபாகியம். நான் நாராயண கையில சாக போறேன். நான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தேன். நான் ஒரு வீரனா அந்த மண்ணுல சாக போறேன். நான் எப்படி போராடுவேனா அந்த நாராயணனை என்னை பார்த்து வியந்திரணும். அப்படி அவங்களும் என்னுடைய வீரத்தை பார்த்து அவங்களுக்கு புல் அரிக்கணும். போ மேகநாத், வெற்றியோட திரும்பி வா. என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும். நீ வென்று வா. உன்னோட மாமா கும்பகர்ணனோட அந்த பழிய வாங்கு.
மேகநாதன் தன்னோட ரதத்தை அந்த போர்க்களத்துல ரொம்ப வேகமா ஓட்டிக்கிட்டே இருந்தாரு. அந்த போர்க்களத்துல எல்லா பக்கமும் மணல் தூசி தான் இருந்தது. மேகநாதன் போர்க்களத்துக்கு திரும்ப வந்துட்டாருன்னு லக்ஷ்மணனுக்கு புரிஞ்சு போயிடுச்சு. அதனால லக்ஷ்மணன் தன்னை தானே தயார்படுத்திக்கிட்டு இப்படி சொன்னாரு.
நான் யோசிச்சேன் இந்த மேகநாதன் பெரிய வீரன் என்று. ஆனா அரண்மனைக்கு ஓடி போயிட்டானே. ஆனா அப்படி யோசிச்சது தப்பு. மறுபடியும் யுத்தம் பண்ண யுத்த பூமிக்கு வந்துகிட்டே இருக்கா.
நாலாம் பக்கமும் மேகநாதனோட சிரிப்பு மட்டும்தான் ஒலிச்சுக்கிட்டு இருந்தது. ஆனா அவர் எங்கேயும் தென்படல. ஏன்னா அவர் மறைஞ்சு போயிருந்தாரு. அவர் தன்னோட சுயரூபத்துக்கு வந்து லக்ஷ்மணனை தூண்டிக்கிட்டே இருந்தாரு.
லக்ஷ்மணா, இது நம்ம ரெண்டு பேருக்கு நடக்கிற கடைசி யுத்தம். இந்த போர்ல நீ இருக்கணும், இல்லைன்னா நான். இது கண்டிப்பா வரலாறா முடியும். இந்த மேகநாதன் தன் நாட்டுக்காக தன்னுடைய உயிரை பத்திய கவலைப்படலன்னு போர்க்களத்துல கடவுள்கிட்டயும் அவன் சண்டை போட்டா. கடவுளுக்கு முன்னாடி போருக்கு எதிர்த்து நின்னான். எப்பவுமே முதுக காட்டவே இல்லை.
எதிரிங்க கிட்ட எப்படி சண்டை போடணுமோ அப்படியே எல்லார்கிட்டையும் சண்டை போட்டான்.
மேகநாதன் தன்னோட வில்லு அம்பை எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் லக்ஷ்மணன் மேல குறிய வச்சாரு. இன்னொரு பக்கம் லக்ஷ்மணனும் தன்னோட வில்லு அம்பை எடுத்துக்கிட்டு மேகநாதனை குறி வச்சு பார்த்துட்டு இருந்தாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பயங்கரமான போர் நடந்தது. மின்னல்களும் அடிக்க ஆரம்பிச்சது. எல்லா பக்கமும் மணல் தூசி அப்புறம் இருட்டு தான் இருந்தது. லக்ஷ்மணரும் மேகநாதனும் ரொம்பவே பயங்கரமா யுத்தத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மேகநாதன் விட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு அம்பும் லக்ஷ்மணரை தொட்டு திரும்ப திரும்ப மேகநாதன் கிட்டேயே வந்து கொண்டிருந்தது. இவ்வளோ நடந்தும் கூட மேகநாதன் தன்னோட தோல்வியை ஒத்துக்கவே இல்லை. அவர் மேகங்கள்ல மறைஞ்சு போயிருந்து லக்ஷ்மணரோட யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
அட, இவன் மறைஞ்சி அம்பு விட்டுக்கிட்டே இருக்கா. இப்படி ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போயிருமே.
வானத்துல அம்பு மழை பெஞ்சிட்டே இருந்தது. வானரர்களும் ராட்சசர்களும் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் சூரிய அஸ்தமனத்துக்கான நேரம் வந்தது.
சூரியன் அஸ்தமானதும் இந்த போர் நாம நிறுத்தி வைக்கணும். ஆனா நான் இன்னைக்கே இந்த யுத்தத்தை அப்படியே மேகநாதனை நான் முடிச்சே ஆகணும். இல்லைன்னா அந்த மேகநாதன் நாளைக்கு ரொம்ப சக்திசாலியா மாறிடுவான். இது நம்ம வானர சேனைக்கு நல்லதே இல்லை.
லக்ஷ்மணர் அம்புகளை எல்லாத்தையும் தன்னோட நெத்தியில வச்சுக்கிட்டு அந்த அம்புகளுக்கிட்ட இப்படி சொன்னாரு.
ஒருவேளை என்னோட பிரபு ராமனுக்கு நிஜமா சேவை பண்ணியிருந்தானா மேகநாதனோட தலைய நீ விட்டுட்டு தான் திரும்ப வரணும். நான் என்னோட நாட்டை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் யாரே வந்தாலும் கூட அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த லங்கால வந்து நீங்க ஜெயிக்கிறது நடக்காத விஷயம். திரும்பி போயிரு லக்ஷ்மண். லக்ஷ்மணன் ராமன் சொல்லாம திரும்பி போனதே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் பண்ணதே இல்லை. அப்படி இருக்கும்போது போர்க்களத்தை விட்டு எப்படி போவான்? பிரபு ராமன் எனக்கு ஆணையிட்டு இருக்காங்க, உன்னை இன்னைக்கு கொன்னே தீரணும். இன்னைக்கு நான் உன்னை கொல்லாம இந்த போர்க்களத்திலிருந்து திரும்பி போகவே மாட்டேன்.
லக்ஷ்மணர் தன்னோட அம்ப மேகநாதன் பக்கம் விட்டாரு. அங்க மேகநாதனும் தன்னோட அம்ப லக்ஷ்மணன் பக்கம் விட்டாரு. லக்ஷ்மணரோட அம்பு மேகநாதனோட அம்பு கிழிச்சுக்கிட்டே போய் மேகநாதனோட கழுத்தை தாக்கிடுச்சு. இதனால மேகநாதனோட கழுத்து அவரோட உடம்புல இருந்து பிரிஞ்சு போயிடுச்சு. இப்படி மேகநாதன் ரொம்ப தைரியமா போராடி வீரமரணத்தை அடைஞ்சாரு. ஆனா லக்ஷ்மணன் மேகநாதனோட வீரமரணத்தை பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டாரு.
மேகநாதன் கெட்டவனாக இருந்தான். ஆனா அவ ஒரு வீரன். அவ தன் நாட்டுக்காக இந்த போர்க்களத்துல தன்னுடைய உயிரையே விட்டுட்டான். இவன் ஒரு பரம வீரன். ஆனா அவன் அதர்மத்து கூட இருந்தான். அதனால அவன் அவனோட உயிரை தியாகம் பண்ணிட்டான். உன்னை பார்த்து எனக்கு பெருமையா இருக்கு.
மேகநாதனோட தலையையும் உடம்பையும் ரொம்பவே மரியாதையோட அவங்க இலங்கைக்கு அனுப்பி வச்சாங்க. ராவணன் தன்னோட மகன் மேகநாதனோட இந்த நிலைமைய பார்த்து அவரோட கோபம் இன்னமும் பலமாயிடுச்சு.